அக்கா, please eat Kavin Name, he will be really happy. தேங்க்யூக்கா. நீங்களாம் கமெண்ட் பண்ணுங்க, நான் நினைக்க கூட பார்க்கல. நீங்க ஆனா எங்களுக்கு மெசேஜ் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கவின் நேம் சாப்பிடுன்னு யார் நமக்கு மெசேஜ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜோ ஜோ அவங்களோட ஒய்ஃப் தான் நமக்கு மெசேஜ் பண்ணிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் ஜோ மூவி வந்து எவ்வளவு ட்ரெண்டிங்கா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே நமக்கு மெசேஜ் பண்ணிருக்க ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உடனே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, நீங்க செலிபிரிட்டி நேம் தான் சாப்பிடுவீங்க, எங்க நேம் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவும் சொல்ற மாதிரி இடையில இடையில செலிபிரிட்டி மெசேஜ் பண்றது எங்களுக்கு ஹாப்பியா இருக்கு. அவ்வளவுதான். நீங்க இல்லைன்னா நாங்க இல்ல. இப்போ கவின் நேம் சாப்பிடலாமா? ரெடியா? கேக்கு கடல மிட்டாய் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு. கேக்கு அப்பளம் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு. பிகே விக்ஸ் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு. ஐக்கு இஞ்சி மிட்டாய் எடுத்திருக்கோம். இது அரை கேஜி. எனக்கு நாப்பட்டி எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு.